முதல் வந்து நான் நான் மரம் நட ஆரம்பித்தது வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் தான் ஆரம்பித்தேன். ஒரு அஞ்சு வருஷம் கடந்து பார்த்தீங்கன்னா மரங்களோட பேசவே ஆரம்பித்தேன். இந்த அஞ்சரை ஏக்கரில் எந்த இடத்துல என்ன மரம் இருக்குன்னு தெரியும், அது எப்படி இருக்குன்னு தெரியும். அந்த ஒரு சூழலில் தான் வந்து எனக்கு இதனுடைய ஈடுபாடு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாச்சு. இது டிம்பர் வேல்யூ மரம்னு பார்த்தீங்கன்னா மகோகனி இருக்குது, வேங்கை இருக்குது, செம்மரம் இருக்குது, படாக்கு இருக்குது, மஞ்சக்கடம்பு இருக்குது, முக்கியமான இது தேக்கு, நாட்டு தேக்கு வந்து இருக்குது, நல்ல நல்ல மரமாகவே இருக்குது. இந்த அஞ்சரை ஏக்கரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே டிம்பர் மரம் இருக்குது. இங்கே வரிசைப்படியே இருக்காது மரம். இடைவெளி பார்த்தீங்கன்னா சில இடத்துல முப்பது அடி இருக்கும், சில இடத்துல இருபது அடி இருக்கும், சில இடத்துல பதினஞ்சு அடி இருக்கும். ஆனால் பத்துக்கு பத்து எந்த இடத்துலையுமே மரம் இருக்காது. ரெண்டாவது வந்து நான் ஒரே சமயத்தில் மரம் வைக்கல. இப்போ உயரமான மரங்களும் இருக்கும், அதுக்கு அடுத்து அதை விட கம்மியாக வளரக்கூடிய மரங்கள் இருக்கும். தொடர்ந்து பார்த்திங்கன்னா மரம் வச்சுக்கிட்டே இருக்கிறேன். இப்போ மரங்களை வெட்டக்கூடாது. மரங்களை வெட்டாத மரங்களை வந்து ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் மரம் இருக்கணும். இப்போ ஒரு தேக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வருஷமாவது இருக்கணும். அதுக்குள்ளே வெட்டினோம்னா நமக்கு அது அதுக்கான ஒரு விலை வந்து நமக்கு கிடைக்காது. இப்போ நம்ம இதெல்லாம் இது இதை யோசித்து பார்க்கும்போது நம்ம குடும்பத்துக்கான வாழ்வாதாரத்துக்கு ஒரு வருமானம் இருக்கணும். அப்போ இந்த ம இதுக்கு இந்த வருமானத்தை பெருக்கிறதுக்காக தான் முக்கியமாக நான் என்ன பண்ணேன்னா ஊடு பயிர் என்ன பண்ணலாம். ஈசா வந்து நிறைய மீட்டிங்கில் வந்து ஈசாவுடைய இது என்ன பார்த்தீங்கன்னா ட்ரைனிங்கில் வந்து மிளகு சாகுபடியை பற்றி பயிற்சி கொடுத்தாங்க. அந்த பயிற்சியெல்லாம் போய் கலந்துக்கிட்டேன். அப்போ வந்து நம்ம மரத்தில் வந்து மிளகு ஊடு பயிராக பண்ணால் சமவெளியில் வரத்து சாத்தியம் இருக்கும், ஒரு சூழலை உருவாக்கணும். ஆனால் ஆல்ரெடி எனக்கு சூழலை வந்து உருவாயிடுச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு வந்து நான் மிளகு சாகுபடிக்கு போகும்போது முதல் ஒரு ஐநூறு மரத்தில் வந்து ஒரு ஆயிரம் மிளகு கொடி வந்து நடவு செஞ்சேன். இருபத்தி நாலாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து எனக்கு வந்து ஒரு ஏழு கிலோ காஞ்ச மிளகு வந்து முதல் அறுவடையாக கிடச்சிது. அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு ஒரு பத்து கிலோ காஞ்ச மிளகு கிடச்சிருக்கு. மீதி இருக்கிற மரத்துலேயும் மிளகு வந்து நடவு செஞ்சிட்ருக்கிறேன். தொடர்ந்து நடவும் பண்ணிகிட்ருக்கிறேன். நட நட்ட மிளகும் நல்லா காய்ப்புக்கு வந்துட்டுருக்கு. கரிமுண்டாவும் பனியூரனும் இந்த ரெண்டு ரகம் தான் வந்து சமவெளிக்கு ஏற்ற ரகமாக பரவலாக எல்லா இடத்துலையுமே பயிர் செஞ்சிட்ருக்கிறாங்க. அதனால் இந்த ரெண்டு ரகம் தான் வந்து நான் வந்து பேச்சுப்பாறையில் தான் வாங்கினேன். இப்போ சமீபத்தில் இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திரும்ப நான் நட்டுட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா கடலூர் மாவட்டம் நெய்வேலி ஈசா நர்சரியிலே வந்து எனக்கு நல்ல செடியாக இந்த ரெண்டு ரகமுமே கிடைக்கிது. அங்கேருந்து எடுத்து நடவு செஞ்சிட்ருக்கிறேன். ஏன்னா நறுமண பயிரில் வந்து நம்மள்ட்ட ஜாதிக்காய் இருக்குது, கிராம்பு இருக்குது, ஏலக்காய் இருக்குது, பிரிஞ்சி இலை இருக்குது, ஆல்பைசஸ் இருக்குது, ஊடு பயிராக பார்த்தீங்கன்னா மஞ்சள் இருக்குது. இங்கே எல்லாமே ஆர்கானிக் தான். இது எல்லாமே இந்த இந்த அஞ்சரை ஏக்கரில் இருக்கிற டிம்பர் மரங்களுக்கு ஊடே தான் இது எல்லாமே இருக்குது. அப்போ பார்க்க போனால் மரம் பாட்டி மரம் வளர்ந்துட்டே இருக்கும், நமக்கான வருமானம் அதில் நிறைய கிடச்சிட்டே இருக்கும். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் வரும்போது நம்ம ஏன் மரத்தை வெட்டணுன்ற ஒரு இதுக்கே நம்ம போக வேணான்றது என்னுடைய கருத்து. இருக்கிறதுலே மிக லாபகரமான ஒரு விவசாயம் என்னன்னா மரங்கள் தான்.